இவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது நீச்ச நிவர்த்தி பெற்ற வித்யா காரகரான புதனால் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாம மே மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் தனது நீச்ச ராசியான மீன ராசியை விட்டு விலகி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார் இந்த பெயர்ச்சியின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவர் கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக இருக்கும் இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் பெண் காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாக உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார் வாலிப பருவத்தை அடைந்த புதன் வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பார்த்தார் அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் திறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய கொண்ட கண்ட தேவமாந்தர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை கொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தேவமாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாக பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் சரணடைய சொன்னார் ஏனெனில் தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய என்பதையும் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோசனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள மூன்று குளத்தில் நீராடி அங்கு வீட்டிற்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோ பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மே மாதம் ஆறாம் தேதி ராசிக்கு செல்கிறாரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பது ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் நான்காம் இடத்திற்கு வரும்போது கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கொடுங்க பிள்ளைகளுடைய வேலை சம்பந்தமாகவும் வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவும் எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து சீராக ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க எதிர்பாராத பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க குறிப்பா பார்க்கும் போது மகர ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பால் முன்னேற்றம் கிடைக்க இருக்குது மகர ராசி சேர்ந்து தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் இருக்குங்க இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வந்தபடியே இருக்குங்க பெற்றோர் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா அமைய இருக்குதுங்க மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில் மகிழ்ச்சி தரும் அதே போல சொத்துக்கள் வாங்கும் யோகம் சொந்தங்களினுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும் கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் முருக பெருமான் வழிபாடு முன்னேற்றம் வழங்கும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுங்க பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குது உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய கவனம் உங்கள் மீது பதியலாங்க அதன் விளைவாக தலைமை பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க தனிப்பட்ட திருமணம் தானாக நடைபெற வழிபிறக்க இருக்குதுங்க எதையும் துணிந்து செய்ய முன்வர இருக்கீங்க எதிரிகள் விலகுவாங்க இனிய பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது முருக பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும் ஒரு வழிபாடா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுது